ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். லக்னத்தின் குணங்கள் வரிசையிலே இன்று மீன லக்ன மீனராசி அன்பர்களுடைய குணங்களை பார்ப்போம். லக்னம் ராசி இரண்டையும் வைத்துத்தான் ஒருவருடைய குணங்களை சொல்ல வேண்டும். லக்னம் முதன்மையானது, ராசி லக்னத்துக்கு இணையானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். லக்னத்தில் குருங்க பலவான் தான். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்தில் லக்கண அதிபதி இருந்தாங்கன்னா அது பலவான் தாங்க. பாவக்கிரகமாக இருந்துச்சுன்னா சுபக்க தன்மைகள் இருக்கும் பொழுது நல்ல குணமும் உடலும் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது விதி. அப்போ குரு இருக்கும் பொழுது பலவானாக இருப்பார், நல்ல எண்ணங்கள் இருக்குங்க, நற்குணங்கள் இருக்கும், தொழில் எண்ணங்கள் இருக்கும், குழந்தைகள் நிலையில் மிகுந்த அக்கறை கொண்டவராக இருப்பார். இங்கே ஒரு கேள்வி கேட்கலாம், எல்லாருமே குழந்தை மேலே அக்கறை தானே அப்படிம்பாங்க. ஆனால் குழந்தைகளை வெறுப்பவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். மிகுந்த அக்கறை கொண்ட அமைப்பு இந்த மீன லக்கணத்துக்குங்க. லக்கணத்தில் சூரியன், அரசு அதிகாரங்க இருக்கும், அரசு அதிகார விருப்பங்கள் இருக்கும், தந்தை மேல் பாசம், வேலையில் ஈடுபாடு இருக்கும், எதிரி அவரே உருவாக்குவார். ஏன்னு யோசிச்சு பாருங்கள். தாய் மாமா மீது பிரியங்களும் இருக்கும். இது பொது பலனாலும் 70% சரியாக தான் இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் பலன்கள் கூட குறைய வரலாம். அந்த லக்கணத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய குணங்களும் அங்கே வரத்தான் செய்யும். 2 கிரகங்கள், 3 கிரகங்கள் இப்படிலாம் குணங்கள் வரும் பொழுது குணங்கள் அவங்கவுங்க ஜாதகத்தில் தெளிவாக நம்ம சொல்லலாம். லக்கணத்தில் சந்திரன் பலம் இருக்கும், ராசி லக்கணம் ஒன்றாகுது, தோற்றம் இருக்கும், நல்ல சிந்தனையான 5 கூடியவர் சந்திரன், நல்ல சிந்தனை இருக்கும், அறிவான குழந்தைகள் பெறக்கூடிய அமைப்பாக விரும்புவாராக இருப்பார். குழந்தைகள் மேலேயே நல்ல ஒரு அக்கறை கொண்டவராகவும் இருப்பார். செவ்வாய் கட்டுக்குள் கோபம். நான் மற்ற இடத்துல மகரத்துலாம் கோபம் கடும் கோபம்னே, மீன ராசினால் அந்த கட்டுக்குள் கோபம் அதை புரிஞ்சுக்கிறணும். கிரகங்களுடைய இருப்பு நிலையை நம்ம உணரணும். குடும்பத்தில் மீது அக்கறை கொண்டவராக இருப்பார். தந்தை பாசமிக்கவர், அரசு வேலையில் ஆர்வம் உள்ளவராகவும் இருப்பார். பாக்கியங்களை அனுபவிக்க கூடிய எண்ணங்களும் அவருக்கு இருக்கும். புதன்னாலே நான் சொல்றேன், நுணுக்கம், அறிவு, மனைவி மேல் அன்பு கொண்டவராக இருப்பார். கணக்கு செய்வது, அதாவது கணக்கு துறையிலே சிறந்தவராக இருப்பார், கணக்கில் புலியாகவே இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது கல்வி ஆர்வம் கொண்டவராக இருப்பார். சுக விரும்பியாக இருப்பார், அது முக்கியமான பாயிண்ட்டு. வாகன விருப்பம் அதிகமாக இருப்பார். சுக்கிரன் நல்ல தோற்றம் இருக்கும், சுக விரும்பி தான் சுக்கிரன் இருந்தாலும் சந்தோஷ நினைப்புகள் உச்சம் இல்லையா, இங்கே சந்தோஷ நினைப்புகள் அதிகம் இருக்கும். மனைவி மேல் அதீத ஈடுபாடு இருக்கும். சகோதர அக்கறைகளும், பயணத்தில் ஆர்வம், 8ஆம் இடம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பார். பயணத்தில் ஆர்வம் கொண்டவராகவும் இருப்பார். சனினாலே நிதானம், செலவு, நிதானம். அங்கே சனி மிகுந்த சுபத்தன்மையோடு இருப்பார். அதாவது அங்கே சனி வந்து அங்கே இருந்துட்டால் குரு வீடுனால சுபத்தன்மை தான். நிதானம், செலவழிக்கும் எண்ணங்கள் கொண்டவராக இருப்பார். தூக்க பிரியராக இருப்பார். லாப எண்ணங்கள் கொண்டவராகவும் இருப்பார். மூத்த சகோதர எண்ணங்களும் இருப்பாருங்க. சனியினால நிதானம் இருக்குங்க. நிதானம் இதனால நிதானமாக தான் இருக்கக்கூடிய அமைப்பும் அங்கே இருக்கும். பொறாமை குணங்கள்லாம் ஒளிந்திருக்கும். பொறாமை குணம் இருக்குதாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஆனால் சனி அங்கே வந்து எரிச்சல் நிலையில இருக்க மாட்டார். குரு வீடு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ராகு அந்நிய மத, அதாவது அந்நிய மத இன மக்கள் மேல் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். கொஞ்சம் சிந்தனை தடை இருக்குது. ராகுங்கிறது இருட்டு இல்லையா? குரு வீடாக இருந்தாலும் ராகு அங்கே வந்து சற்று தொல்லை கொடுப்பார். கேது ஞானம், ஆழ்ந்த சிந்தனை கண்டிப்பாக இருக்கும். கேதுனாலே ஆழ்ந்த சிந்தனைன்னு நம்ம எடுத்துக்கிறணும். இது மீன லக்கண ராசி அன்பர்களுடைய குணங்கள் 70% சரியாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரகநிலைக்கு ஏற்ப குணங்கள் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் எப்படிப்பட்டவர், உங்களது குணங்கள் என்ன, உங்களுடைய தராதரம் என்ன, ஜாதகத்தின் தராதரம், உங்கள் எண்ணங்கள் என்ன, படிப்பு, உயர் படிப்பு, வேலை, திருமண அமைப்புகள், வெளிநாடு செல்லல், தொழிலாக வேலையாக இதில் போனால் முன்னேறலாம், கண்டிப்பாக சொல்லலாம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் உங்கள் ஜாதக பலன் அறிய எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. குறைந்த கட்டணத்தில் தெளிவாக கிரக விளக்கங்களோடு உடனடியாக நீங்கள் பதில்களை தெரிந்து கொள்ளலாம். நாளை வேறு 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 ஒரு டாப்பிக்கில் வீடியோக்கள் எடுப்போம். வீடியோவில் செய்திகள் சொல்லி தினம் தினம் நல்ல நுணுக்கமான தகவல்லாம் தர்றேன். பாருங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.